Welcome to MKSS Ulagam. இன்றைக்கி மைதா மாவு வச்சு ஒரு snacks recipe தான் பார்க்க போகிறோம். எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து ஒரு 3 கப்பு மைதா மாவு சலிச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதில் ஒரு 1/4 ஸ்பூன் வந்து பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு 3 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். நம்ம இதை மாவை ஒன்றா கலந்து விட்டுறலாம். அப்போதான் எண்ணெய் வந்து எல்லா மாவுலையும் படுற மாதிரி. இப்போ நம்ம உப்பும் எண்ணெயும் நல்லா கலந்து விட்டாச்சு. இந்த மாதிரி பிடிச்சா அப்படி பிடிக்கணும், ஊற்றி விட்டால் உதிரணும். அப்போ எண்ணெய் எல்லா பக்கமும் பட்டுருச்சுன்னு அர்த்தம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சாச்சு. நம்ம இது மேலாப்பில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி நல்லா இதை எண்ணெய் எல்லா பக்கமும் படுற மாதிரி தடவி விட்டுடலாம். இப்போ இது 10 நிமிஷம் நல்லா ஊறட்டும். இப்போ நம்ம மசாலா ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு அடுப்பில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். அதில் ஒரு ஸ்பூன் கடுகு உளுந்தம்பருப்பு போட்டுக்கலாம். கடுகு வெடிக்கட்டும். இப்போ கடுகு வெடிச்சிருச்சு. 2 பெரிய வெங்காயம் நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். ரொம்ப வதங்க தேவையில்லை, கண்ணாடி பதத்துக்கு வதங்கினா போதும். இப்போ வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கிருச்சு. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். நம்ம இதில் மசாலா சேர்த்துக்கலாம். அதுக்கு ஒரு 1/4 ஸ்பூனு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு 2 ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இந்த மசாலாவை கொஞ்சம் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதில் இருக்கிற பச்சை வாசனை போட்டோம். மசாலா போட்டோன்னே எப்பயுமே அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க, இல்லாட்டினா மசாலா கருகிரும். இப்போ மசாலா பச்சை வாசனை போயிடுச்சு. நான் உருளைக்கிழங்கு வேக வச்சு மசிச்சு எடுத்திருக்கேன், அதை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இந்த மசாலாவோட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மசாலாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம்.
இப்போ பொடியை கட் பண்ண மல்லித்தழை இதில் சேர்த்துக்கலாம். இதை நம்ம நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ மசாலா ரெடி ஆயிடுச்சு. இதை அப்படியே கொஞ்சம் நேரம் ஆறட்டும். நம்ம அதுக்கிடையில் இதுக்கு ஒரு சட்னி ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். ஒரு கைப்பிடி புதினா சேர்த்துக்கலாம். இதுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். ஒரு துண்டு இஞ்சி சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன 2 பல்லு பூண்டு எடுத்துக்கலாம். இப்போ தேவையான அளவு இதில் உப்பு சேர்த்துக்கலாம். இதை அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம அந்த இலை அரைப்படுறதுக்காக கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சிருக்கேன். இப்போ இதில் கொஞ்சமாக நம்ம தயிர் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு லெமன் புழிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம திரும்ப ஒரு தடவை இதை அரைச்சிக்கலாம். இப்போ சட்னி ரெடி ஆயிடுச்சு. இந்த ஸ்நாக்ஸ்க்கு வந்து இந்த சட்னியோட தொட்டு சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ மாவு நல்லா 10 நிமிஷம் ஊறிடுச்சு. இப்போ மறுபடியும் இதை நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். இப்போ நல்லா சாஃப்டாக இருக்குது மாவு. இதை நம்ம சின்ன சின்ன உருண்டையாக நம்ம பிடிச்சிக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு உருண்டை பிடிச்சாச்சு. எல்லாத்தையும் நம்ம இதை தேய்ச்சிக்கலாம். இதுக்கு சப்பாத்தி கட்டையில் கொஞ்சமாக மாவு தூவிக்கலாம். நம்ம சப்பாத்திக்கு தேய்க்கிற மாதிரி தேய்ச்சிக்கலாம். நம்ம இந்த அளவுக்கு நல்லா லேசாக தேய்ச்சிட்டோம். நம்ம இந்த ஓரத்தெல்லாம் கட் பண்ணி விட்டுருவோம். அப்போதான் ஷேப் வந்து நல்லாயிருக்கும். இந்த கட் பண்ண மாவை நம்ம மறுபடியும் தேய்ச்சிக்கலாம். இப்போ இதை நம்ம ரெண்டாக கட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இதை கட் பண்ணிட்டோம். இதில் ஸ்டஃபிங் வச்சுக்கலாம். நம்ம கொஞ்சமாக செஞ்சு வச்ச அந்த மசாலாவை நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ மைதா மாவு கொஞ்சம் போட்டு தண்ணி ஊற்றி ஒரு பேஸ்ட் மாதிரி ரெடி பண்ணியிருக்கேன். அதை வந்து நம்ம ஓரத்துக்கெலாம் நம்ம இதை தடவி விட்டுக்கலாம்.
இதை வந்து நம்ம இந்த மாதிரி மடிச்சுக்கலாம். ஒரு மடிப்பு மடிச்சாச்சு. இதை நம்ம ஒரு கோடு போட்டுக்கலாம். கோடு போட்டுட்டு இதை இப்படி மடிச்சு விட்டுக்கலாம். இது வந்து பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். குழந்தைங்களாம் வந்து நம்ம அம்மா வித்தியாசமாக செஞ்சுருக்காங்கன்னு விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. இதே மாதிரியே நம்ம எல்லாத்தையும் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஒரு 6 பீஸ் பண்ணி வச்சுருக்கோம். இதை நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சுக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. அடுப்பை வந்து மீடியமில் வச்சுக்கலாம். இப்போ நம்ம இதை ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். உங்கள் கடாயில் எத்தனை போட முடியுமோ அத்தனை போட்டுக்கோங்க. நான் ஒரு 3 போட்டிருக்கேன். இப்போ நம்ம இதை பெரட்டி போட்டுடலாம். இப்போ ரெண்டு சைடும் நல்லா ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நம்ம பெரட்டி போட்டு எடுத்துடலாம். இப்போ இது நல்லா ரெண்டு பக்கமும் செவந்துருச்சு, எடுத்துடலாம். இதே மாதிரியேவும் எல்லாத்தையும் போட்டு எடுத்துக்கலாம். போடும்போது பையா போடுங்க. உங்களுக்கு பயமாக இருந்துச்சுன்னா கரண்டியில் வச்சு கூட போடுங்க. இப்போ நம்ம எல்லாத்தையும் போட்டு எடுத்தாச்சு. சூப்பராக ஒரு வித்தியாசமாக ஒரு ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணிட்டோம். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.